அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ் அணி உடைந்தது. ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி வெளியேறியதாக தகவல். 18வது மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்றதிலிருந்து அதிமுகவின் உட்கட்சி பூசல் தொடர்ந்து தலைதூக்கி வருகிறது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிலும் சரி, ஓபிஎஸ் அணியிலும் சரி, தினசரி ஒரு சிக்கல் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. அதிமுக மிக மோசமான தோல்வியை இந்த தேர்தலில் பதிவு செய்தது. 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தது. 12 தொகுதிகளில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதிமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து அதன் வரலாற்றில் எந்த அளவிற்கு மோசமான தோல்வியை சந்தித்தது இல்லை என்று அதிமுகவினுடைய நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். இதனால் மீண்டும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று ஓபிஎஸ், சசிகலா, ஜேசிடி பிரபாகர், கு.ப.கிருஷ்ணன், புகழேந்தி, KC Palaniswami என பலரும் கூறி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, ஜேசிடி பிரபாகர் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தான் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி உள்ளதாகவும் தான் தனித்து செயல்படுவதாகவும் கூறினார். மேலும் ஓபிஎஸ் வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறார், அவரோடு எனக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை, அதே சமயத்தில் ஓபிஎஸ் அணியில் நான் தொடர்ந்து பயணிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி மற்றும் KC Palaniswami என்ற மூவரும் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தார்கள். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இவ்வாறு கூறியிருந்தார். மேலும் அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கு நல்லது, இல்லையேல் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை போன்று வர இருக்கும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் மிக மோசமான தோல்வியை சந்திக்கும். அவ்வாறு அதிமுக தோல்வி அடைந்தால் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டு கட்டி காக்கப்பட்டு அவர் இறக்கும் வரையில் முதலமைச்சராக இருந்த ஒரு பேரியக்கம், பின்பு அம்மா அவர்களால் சிறப்பாக வழிநடத்தப்பட்ட ஒரு பேரியக்கம் தற்பொழுது அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது எவருக்கும் நல்லதல்ல. எனவே அனைத்தையும் மறந்து அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுகவை வழிநடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இதே கருத்தையே ஓபிஎஸ் அணியின் இருந்த கு.ப.கிருஷ்ணன் அவர்களும் தேர்தல் முடிவுக்கு பின்பு கூறியிருந்தார். இது ஒருபுறம் இருக்க, ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என கூறியிருந்தார்.
இதற்கு பதில் அளிக்கும் விதமாக பேசியிருந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தீவிர ஆதரவாளரான கே.பி.முனுசாமி அவர்கள், ஓபிஎஸ்ஸிற்கும் அதிமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எதற்காக அவர் அதிமுகவை பற்றி பேசுகிறார், அவருக்கு அதிமுகவை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை என்று கூறியிருந்தார். இது பற்றி அதிமுக நிர்வாகிகள் பலர் கே.பி. முனுசாமிக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறு அதிமுகவில் தொடர்ந்து ஒரு குழப்பம் நாளுக்கு நாள் உருவாகி கொண்டே இருக்கிறது. நன்றி.